பெண்களுக்கு உண்டான சமுதாயத்தில் ஏற்படுகின்ற கொடுமைகள் என்ன? சமுதாயத்தில் பெண்களை பார்க்கின்ற பார்வை என்ன? ஆண்களின் வக்கிரகங்கள் என்ன? இந்த இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக எதிரொலிக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு எதிரொலித்தது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அதிலும் குறிப்பாக இந்த பாலியல் துன்புறுத்தல் குற்றங்கள் தமிழ்நாட்டில் அறவே ஒழிக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு தங்கள் வாழ்நாள் முழுவதும் பெரிய ஒரு மென்டல் ட்ராமா, மனம் உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அவ்வளவு அவேர்னஸ் இருந்துச்சு. பப்ளிக் கிட்ட இருந்தும் சரி, ப்ரெஸ்ல இருந்தும் சரி, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருந்தும் சரி, சமூக ஆர்வலர் இருந்தும் சரி. ஆனால் அந்த அளவுக்கு இப்போ இதில் இல்லையே அப்படிங்கும்போது எனக்கு ஒரு என்னன்னா, நம்ம எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? நாளும் மேனியும் பொழுதுமாக விஞ்ஞானமும் விஞ்ஞானத்துக்கு ஏற்றாற்போல் குற்றங்களும் அந்த குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற டெக்னிக்கல் சயின்டிஃபிக் திருட்டுகளும் கிரிமினல்களும் கூடிக்கொண்டு தான் வருகிறது. CCN Media நேயர்களுக்கு வணக்கம். தொலைக்காட்சியில் ஒரு நியூஸ், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் பாதுகாப்பு மாணவர்கள் பாதுகாப்பு குழு கமிட்டி அமைச்சு அதில் நாற்பது பேர் காவலாளிகளை கூடுதலாக போடுவது, நூற்றி நாற்பது இப்போ இருக்குது. அதோடு சேர்த்து ஒரு நூற்றி நாற்பது பேர் சேர்த்து நூற்றி எண்பது பேர் கூடுதலாக போடுவது அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்காங்கன்னு ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. இது என்ன சார், இதெல்லாம் வந்து அவ்வப்போது தேவைக்கேற்ற நம்ம இந்த காவலாளியை கூட போடுறத வைக்கிறதெல்லாம் ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கணும்ல. பாலியல் வன் கொடுமைகள் நடந்த பிறகு அண்ணா யூனிவர்சிட்டியில் இதுக்கு பிறகுதான் இது செய்கிறாங்களா அப்படின்னு ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார். ஒரு கட்சிக்காரர், ஒரு அரசியல்வாதி, ஒரு சமூக அக்கறை கொண்டவர், ஒரு அரசியல்வாதியா, ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு கட்சியுடைய தலைவராக, திராவிட முற்போக்கு மக்கள் கட்சியுடைய தலைவராக, ஒரு சாதாரண பிரஜையா, ஒரு மருத்துவராக, ஒரு அரசியல் விமர்சகரா என்கிட்ட அந்த கேள்வி நியாயமாகப்பட்டது. இதில் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் அனைவரும் இருக்கிறோம் என்ற ஒரு உணர்வை தந்தது. அப்புறம் யோசிக்க வைத்தது. சென்னை உயர் உயர்நீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக நடந்த வாதங்கள், பிரதிவாதங்கள் இதையும் கேட்டுட்டு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இரண்டு பேர் கொண்ட அமர்வு தீர்ப்பு அளித்திருக்கிறது. அந்த தீர்ப்பை முழுவதுமாக நான் படித்து பார்த்தேன். முழுவதுமாக from page one to last வரைக்கும் தெளிவாக படித்து பார்த்தேன். நீதிமன்றம் அவ்வளவு அருமையாக ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி, ஒரு வாத்தியார் ஒரு மாணவருக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி கிறிஸ்டல் கிளியராக தனி மனித உரிமைனா என்ன, பெண்களுடைய உரிமைனா என்ன, பெண்களுக்கு உண்டான சமுதாயத்தில் ஏற்படுகின்ற கொடுமைகள் என்ன, சமுதாயத்தில் பெண்களை பார்க்கின்ற பார்வை என்ன, ஆண்களின் வக்கிரகங்கள் என்ன, பெண்களை பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபடுகின்ற அந்த குற்றவாளிகளின் தன்மைகள் என்ன, அதனால் ஏற்படுகின்ற சமுதாய பாதிப்புகள் என்ன, அதிலும் குறிப்பாக ஒரு பெண்ணுக்கு தனிப்பட்ட முறையில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்ன, அந்த பாதிப்பு இர்ரிப்பேரபிள் டேமேஜ், தீர்க்க முடியாத ஒரு பேரிழப்பு அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய நெருங்கிய உறவினர்களுக்கும். இதை உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் வழக்குகளில் அளித்துள்ள தீர்ப்புகளை கோடிட்டு காட்டி எவ்வாறு கல்வி நிறுவனங்களும் பல்கலைக்கழக நிர்வாகங்களும் அரசும் காவல்துறையும் அந்த மாணவர்களுக்கான பாதிப்பை உறுதிப்படுத்துகின்ற கல்லூரியில் இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறையும் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று சொல்லி விவரித்து இதில் எவ்வாறு தவறு நடந்தது, எப்படி தவறு தவறு நடந்தது என்பதை ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டரில் அந்த ஆர்டரை பா பாஸ் பண்ணி தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய என்னுடைய தாழ்மையான கருத்து என்னென்னா, இந்த தீர்ப்பில் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் எனக்கு ஒன்றும் புரியப்படல. அதாவது அந்த தீர்ப்பில் ஆர்கியூமெண்ட் பண்ண அந்த பொதுநல வழக்கில் வழக்கறிஞருடைய வாதத்தை மட்டும்தான் அந்த தீர்ப்பில் கூட்டிகிட்டு காட்ட முடியல. ஏன்னு காட்டல, விஷுவலாக காட்டுவாங்க அவர் வா எப்படி வாதாடினாரு, அவருடைய சேலியன்ட் ஃபீச்சர்ஸ் அந்த தீர்ப்பில் வரும் ஒரு பகுதி. இதில் அரசாங்க வக்கீல் வாதிட்ட வாதங்களை கோடிட்டு காட்டியிருக்குது அந்த தீர்ப்பில். ரெண்டாவது, இது அந்த வக்கீலுடைய, அதாவது பெட்டிஷனருடைய அட்வொகேட்டுடைய கண் அவருடைய வாதங்களை அதில் பிரதிபலிக்கல, என்னன்னு தெரியல எனக்கு. அடுத்ததாக நான் பார்க்குறது வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அவங்களுக்கு ஒரு இம்ப்ளைட் கான்ட்ராக்ட் இருக்குது. அதாவது அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு மாணவர்கள் மாணவிகள் தங்கி படிக்கின்ற ஒரு டீச்சிங் இன்ஸ்டிடியூஷனில் ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்குள்ள ப்ரொடெக்ஷன் டு the students எவ்வாறு செய்ய வேணும், அதுவும் இந்த நிர்பயா வழக்கு முறை எவ்வாறு நம்ம பாது கடைபிடிக்கணும், அதில் எப்படி தவற விட்டார்கள், அந்த செக்யூரிட்டி அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து குவான்டிடேட்டிவ் அசஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக குவாலிட்டேட்டிவாக அசஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குமான்னு பார்த்தா அது அதை காணோம், அது என்னன்னு தெரியல. இதை தவிர பை அண்ட் லார்ஜ் அந்த ஜட்ஜ்மெண்ட் ஒரு எஜுகேட்டிவ் டெக்ஸ்ட் மாதிரி இருக்கு. இதை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய தாழ்மையான கருத்து என்னன்னா, காவல்துறையினர் இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டுகளை படித்து அவங்க ஒரு குரோ ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் மாதிரி ஒரு அப்டேட் பண்ணணும். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வேலை, ஒரு மாதத்துக்கு ஒரு வேலை, வேலைப்படுவர்களாக இருந்தாலும் சொல்றது தான் சரி, ஒரு பெட்டர்மெண்ட் ஆஃப் போலீசிங் இந்த ஸ்டேட்டுங்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் ஜட்ஜ்மெண்ட்டுகளெல்லாம் எடுத்து அதில் என்ன சொல்லியிருக்காங்க நீதிபதிகள், நீதிமன்றம் என்னென்ன சொல்லியிருக்கு அதுகளெல்லாம் எடுத்து கணக்கில் எடுத்து அதை விவாதித்து அதை வந்து நம்ம சிஸ்டத்தை கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். ஸ்ட்ரெங்தன் ஒன்று. ரெண்டாவது பார்வை, இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, நேஷ்னல் உமன்ஸ் கமிஷன் அதில் நடவடிக்கை இருக்குன்னு சொல்லுது. ஆனால் ஸ்டேட் உமன் கமிஷன் ஏன் இதை பற்றி ஒன்றுமே வாயை திறக்கலை? அது மட்டும் இல்லாமல் எதெல்லாம் எதிர்கட்சிகள் கூட்டணி கட்சிகள்லாம் ஏன் இதை வந்து குரல் கொடுக்கல? ஏன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் வந்து எல்லா எதிர்கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக தோழமை கட்சிகள் எல்லாருமே குரல் கொடுத்தாங்க. பெண் இயக்கங்கள், சமூக ஆர்வலர்கள், ஊடகங்கள், அரசியல் கட்சிக்காரர்கள், இப்படி பல்வேறு கோணத்திலிருந்தும் அதை வந்து விமர்சித்தாங்க, அதை பற்றி கவலைப்பட்டாங்க. அதே கவலையை இந்த இன்சிடென்ட்ல இது மாதிரி ஒரு யாரும் சொல்லலையே, ஏன் சொல்லலைங்கிறது எனக்கு வியப்பா இருக்கு. ஏன்னா சொல்ல ஏன் சொல்லலைன்னு நான் கேட்குறேன்னா, யாரையும் குறை சொல்றதுக்காக இல்லை, அரசாங்கத்தையோ அல்ல அதிகார நிர்வாகத்தையோ நான் குறை சொல்றதுக்காக சொல்லலை. இதை மாதிரி எடுத்து சொன்னா தான் ஸோ எல்லாரும் விழிப்போடு இருக்கிறார்கள் என்பது தவறு செய்வர்களுக்கு ஒரு பயம் உண்டாகும். அதே மாதிரி அதே மாதிரி சிஸ்டம் வந்து கரெக்டாக இருக்குது, சிஸ்டம் அலர்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது என்பது மற்றவர்களுக்கு புரியும். அதே மாதிரி அதிகாரிகளும் மற்ற காவல்துறையினரும் மற்ற சம்பந்தப்பட்ட அண்ணா யூனிவர்சிட்டிகளும் மற்ற கல்வி நிறுவனங்களும் ஏனைய நிறுவன நிறுவனங்களும் தத்தம் கடமைகளை மேம்படுத்தி அலர்ட்டாக இருக்கிறதுக்கு இது உதவும். இது பேர் ஹெல்த்தி கிரிட்டிசிசம். இது ஒரு அரசியலோ எதுன்னு சொல்ல நான் சொல்றதுக்கு இல்லை, ஆனால் அரசியலும் தான் எதிர்கட்சிகள் அரசியல் சொல்லுவாங்க. ஏன்னா இதைத்தான் நான் சொல்லுவேன், நீங்க இந்த இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக எதிரொலிக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு எதிரொலித்தது, அது ஒரு தாக்கத்தை உண்டாக்கியது, அது அதிமுக ஒரு செட்பேக்கை உண்டாக்கியது.
அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த பாலியல் துன்புறுத்தல் வழக்கு சம்பந்தப்பட்ட சம்பவம் சம்பவம் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாதிப்பை உண்டாக்கும். இது அரசியல் கட்சிகள் முன்வைத்து பேசுவார்கள். அதனால நான் அரசாங்கம் முன் வந்து பொதுமக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டணும். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதை நாங்கள் விட மாட்டோம், இதை என்ன ப்ரொசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்லணும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அதிலும் குறிப்பாக இந்த பாலியல் துன்புறுத்தல் குற்றங்கள் தமிழ்நாட்டில் அறவே ஒழிக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு தங்கள் வாழ்நாள் முழுவதும் பெரிய ஒரு மென்டல் ட்ராமா, மனம் உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நிர்வாகத்திற்கோ அரசாங்கத்திற்கோ அல்லது எதிர்கட்சிகளுக்கோ அல்லது ஆளுங்கட்சிகளுக்கோ அல்லது அரசியல் கட்சிகளுக்கோ பொறுப்பு மட்டுமல்ல, அத்தனை பேருக்கும் நமக்கும் பொறுப்பு இருக்கிறது. நம்மால நம்மளான உதவிகளை செய்து இந்த குற்றங்களை தவிர்த்து குறைத்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உண்டாக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நமக்கும் பிள்ளைகள் இருக்கு. நம்ம பிள்ளைகளை பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழக படிப்புக்கும் அனுப்பி வைத்துத்தான் ஆக வேண்டும். அவர்களுக்கு தங்கி படிக்கக்கூடிய நிலைமை தவிர்க்க முடியாது. அப்படி இருக்கின்ற போது ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகள் பாதுகாப்பான இடத்தில் தங்கி படிக்கிறார்கள் என்ற உணர்வு அவர்களுக்கு இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை அவருக்கு முழுவதுமாக பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற வேண்டும். அதுபோல மாணவ மாணவிகளும் நாம் ஒரு கல்லூரியிலோ அல்லது ஒரு பல்கலைக்கழகத்திலோ அல்லது அதனுடைய காம்ப கேம்பஸில் இருந்து படிக்கிறோம், தங்குகிறோம், படிக்கிறோம், தங்களுடைய கல்வியை நிறைவு செய்வதற்கு முயற்சிக்கிறோம் என்ற தருணத்தில் அவர்களுக்கும் தங்கள் நாங்கள் தங்கள் இருக்கின்ற இடங்களும் கல்லூரி வளாகமும் பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை ஒரு சூழ்நிலை நிலவுகிறது என்பதை அவர்களும் உணரும்படியாக அந்த கட்டமைப்பு இருக்க வேண்டும். இதில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் எந்த விதமான சமரசத்துக்கும் இடையுமே இடையும் இடமே இல்லை. நாளும் மேனியும் பொருத்தமுமாக விஞ்ஞானமும் விஞ்ஞானத்துக்கு ஏற்றாற்போல் குற்றங்களும் அந்த குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற டெக்னிக்கல் சயின்டிஃபிக் திருட்டுகளும் கிரிமினல்களும் கூடிக்கொண்டுதான் வருகிறது. இதையும் கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விவாதங்களை இது ஒரு ஹெல்த் கிரிட்டிசிசமாக, ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டு அதிலிருந்து எப்படி நல்ல காரியங்களை இன்ஃபர் செய்து அதை நமக்கு தெரிந்த அறிவுகளை செலுத்தி அதை மக்களுக்கு நாம் வழியாக வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய தேவை. மாண்புமிகு நீதிமன்றங்கள் மட்டும் இந்த விஷயத்தில் தலையிடவில்லை என்று இவ்வளவு தூரம் தா தாமாக முன்வந்து விசாரித்து ஒரு நல்லதொரு பொதுநலம் சார்ந்த ஒரு தீர்ப்பை கொடுத்து முன்னெடுக்கவில்லை என்றால் இது அப்படியே நீர்த்து போய்விடும் என்றுதான் எனக்கு எனக்கு ஒரு பயம் ஐயம் ஏற்படுகிறது. ஏன்னா அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அவ்வளவு அவேர்னஸ் இருந்துச்சு, பப்ளிக் கிட்ட இருந்தும் சரி, ப்ரெஸ்ஸில் இருந்தும் சரி, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருந்தும் சரி, சமூக ஆர்வலர் இருந்தும் சரி. ஆனால் அந்த அளவுக்கு இப்போ இதில் இல்லையே அப்படிங்கும்போது எனக்கு ஒரு என்னென்னா நம்ம எங்கே போய் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அதைத்தான் அந்த நண்பர் இந்த இன்னைக்கு டிவியில் அதை பார்த்து வந்து என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டார். இன்ன வரைக்கும் நூற்றம்பது செக்யூரிட்டி, நூற்றி நாற்பது செக்யூரிட்டி இருக்காங்க, இன்னும் நாற்பது பேர் கூடுறதுன்னா இது ஒரு கமிட்டி போட்டு தான் செய்யணுமா சார்? இது ஒரு அந்த இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை ஸ்ட்ரென்த்தை பொறுத்து, அங்கே இருக்க ஸ்பேஸை பொறுத்து, அங்களுடைய தேவைகளை பொறுத்து அவ்வப்போது அது அந்த அந்த க அந்த செக்யூரிட்டி காவலாளிகளையோ அந்த செக்யூரிட்டியுடைய மோட் ஆஃப் அந்த அந்த ஸ்ட்ரென்த்தையோ அல்லது அதனுடைய பேராமீட்டர்ஸையும் நம்ம கூட்டலாமே, அதுக்கு செலவு பண்ணலாமே, அதுக்கு நிர்பா நிர்பயா ஃபண்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்களே அந்த ஃபண்டை நம்ம பயன்படுத்தலாமே, சிசிடிவி கேமராலாம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் பராமரிக்கலாமே, இதெல்லாம் ஒரு இஷ்யூவாக பார்த்து ஒரு இந்த இவ்வளோ இன்சிடென்ட் நடந்த பிறகு இது ஒரு கமிட்டி போட்டு சொல்கிறாங்களே, என்ன இப்படிப்பட்ட ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனில் வந்து இந்த மாதிரி இல்லையா? அப்போ வந்து நம்ம வந்து annauniversity பற்றி நம்ம கேள்விப்படுறதெல்லாம் வந்து பெரிய இன்ஸ்டியூட் சொன்னாங்களே, அப்போ இவ்வளவு லேக்குனா அங்கே இருக்குதா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு. சந்தேகம் நியாயமானது தான். ஆகவே நாம் எல்லோரும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு, ஒரு பாசிட்டிவ் திங்கோடு இனிவரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் எந்த கல்வி நிறுவனங்களிலும் அல்லது பெண்கள் வேலை செய்யக்கூடிய எந்த நிறுவனங்களிலும் இது நடக்கக்கூடாது, நடந்து விடக்கூடாது, நடந்துவிட யாரும் துணை போய்விடக்கூடாது. நடந்து விட்டால் அது கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், அது முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும், அது மீண்டும் முளைக்காத அளவுக்கு கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை. எனவே நாம் ஒரு நல்ல சமுதாயத்தை, ஒரு பாசிட்டிவ் அண்ட் ப்ரொடக்டிவ் சொசைட்டியை உண்டாக்குவதில் நாமும் பங்கு பெறுவோம் என்று உறுதிமொழி எடுத்து இந்த இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இதை யாரும் குற்றம் சொல்வதற்கோ, யாரை பற்றியும் குறை சொல்வதற்கோ அல்லது கம்பேர் பண்ணுவதற்கோ ஆன பதிவு அல்ல. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இது நமக்கு நாமே நம்மளை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு மோட்டிவேஷனல் பதிவு என்பதை நாம் மனதில் கொண்டு ஒரு நல்ல பாதையில் நாம் செல்வதற்கு, நம் சமுதாயம் செல்வதற்கு நம்மாலான உதவிகளை நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எல்லோருடைய கருத்தாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.